அப்படியே அசையாமல் இல்லைனா பாத்துங்க சார், பாத்துங்க, தத்ரூபமான சிலை செஞ்சிருக்கேன். 3Dல நீங்க பிரிண்டிங் எடுத்தா கூட இந்த அளவுக்கான ஒரு கண்ணை இங்க ஏன்டா பாக்குற?
சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் நாளைக்கு பேசுறேன்.
ஏண்டி உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
அவரு ரொம்ப பிஸிடி. அவரை பார்க்கணும்னா மக்கள் கியூல நிக்கணும்.
என்னடி சொல்ற? அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாண்டி, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாரு.
குந்தாணி கேட்டது ஏன் தப்பு தாண்டி.
ஒரு ஊரில் பெரிய செல்வந்தர் இருந்தார். தன் தோட்டத்தில் விளைந்த வாழைக்குலை ஒன்றை வேலைக்காரனிடம் கொடுத்து கோவிலில் சேர்க்கச் சொன்னார். போகும் வழியில் வேலைக்காரனுக்கு கடுமையான பசி உண்டாகவே குலையிலிருந்து 2 பழங்களை எடுத்துச் சாப்பிட்டுவிட்டு மீதி பழங்களை கோவிலில் சேர்த்து விட்டான். அன்று இரவு செல்வந்தர் கனவில் இறைவன் வந்து நீ கொடுத்த 2 பழங்களை சாப்பிட்டேன், ருசியாக இருந்தது என்று சொல்லிவிட்டு மறைந்தார். செல்வந்தருக்கு பயங்கர கோபம். வேலைக்காரன் தம்மை ஏமாற்றி விட்டதாக நினைத்து அவனை விசாரித்தார். அப்போது அவன் பசியோடு இருந்ததால் 2 பழங்களை எடுத்து சாப்பிட்டேன் என்று கூறினான். அப்போதுதான் செல்வந்தர்க்கு புரிய வந்தது, பசியோடு இருப்பவருக்கு கொடுக்கும் உணவுதான் இறைவனுக்கு போய் சேருகிறது. ஆம் நண்பர்களே, ஏழையின் சிரிப்பினில் இறைவனை காணலாம்.
அப்பா, இந்த காக்கா கத்துனா விருந்தாடி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்களாமே, அப்புறம் எது கத்துனா அந்த விருந்தாடி எல்லாம் போவாங்க? உங்க அம்மா 10 நிமிஷம் கத்துனா போதும், வந்து வீடை விட்டு மட்டும் போக மாட்டேன், ஊரை விட்டே போய்வாங்கடா, அப்படி கத்துவா.
தலகாணி வச்சு தூங்கு, வெறும் தல்ல பட்டா கழுத்து துளுக்கு புடிச்சிக்குமா சொன்னாங்க.
ஷின்சான், என்ன பண்ணிட்டு இருக்க?
சோமாவாரி தூங்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீ தூங்குடி செல்லம்.
இந்த ஆம்பளைங்க தான் 58 வயசுல ரிட்டையர் ஆறாங்க. ஆனா இந்த பொம்பளைங்க இருக்காங்களே, அவங்க சாகர அன்னைக்கு வரைக்கும் சமயக்கட்டுல இருந்து ரிட்டையரே ஆறது கிடையாது. பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது, வருஷ பிறப்பு கிடையாது, கிறிஸ்துமஸ் கிடையாது. இந்த சமயக்கட்டுல எதையோ போட்டு கிண்டி.
அம்மா எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு.
சொல்லுப்பா.
சிக்கன் கறி வாங்கிட்டு வரோம், மட்டன் கறி வாங்கிட்டு வரோமா?
சிக்கன் பிரியாணி செஞ்சா எவ்வளோ, மட்டன் பிரியாணி செஞ்சா எவ்வளோ?
சிக்கன் பிரியாணி செஞ்சா ஒரு 800 ரூபாய் ஆகும், மட்டன் பிரியாணி செஞ்சா ஒரு 1500 வரைக்கும் ஆகுமாமா.
அதே ஹோட்டல்ல வாங்கினா?
சிக்கன் பிரியாணி ஒரு 500 ரூபாக்குள்ள முடிஞ்சிடும், மட்டன் பிரியாணி ஒரு 800 ரூபாய் 900 ரூபாய் ஆகுமாமா.
2 நாள் முன்னாடி உன் ஃப்ரெண்டு பாய் பையன் நோட்ஸ் வச்சு ஞாபகம் இருக்குதாடா?
ஆமா.
அவன் உனக்கு எவ்வளவு மொய் வச்சான்?
200 ரூபாமா.
200 ரூபாய் அவனுக்கு மொய் வச்சுட்டு சுஜியை கிளம்பு, நம்ம 3 பேரும் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆண்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கொழுந்தியான்னு வந்தா உங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு இது வந்துருது? எல்லா ஆண்களும் அப்படிதான் இருக்கு. என் வீட்டுக்கார் கூட உட்பட. என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சரி மாமா, என் தங்கச்சியை பார்த்து 4 மாசம் ஆகுது, 2 நாள் அவ வீட்டுல இருந்துட்டு வரலான்னு தோணுது, ஒரே அவ நினப்பாவே இருக்குது மாமா. என்ன சொல்லியிருக்கேன். சரி, பின்னாடி இருந்துட்டு சொல்றாருக்கா, கள்ளி நான் நினைச்சேன் நீ சொல்லிட்டேன்.